பன்னெண்டு வருஷம் ஆச்சு எனக்கு ஐயாவை பிடிக்கிறதுக்கு. இப்போ நம்ம கிட்ட ஏகப்பட்ட பாவ மூட்டையை நம்ம சுமந்துக்கின்னு இருப்போம். நமக்கு தெரியும், நம்ம தான் பார்க்கும்போது நம்ம சினிமாவில் வில்ல அது இது அந்த வாய்ஸ்லாம் பேசுறது, மிரட்டுறது, போகிறது, இதெல்லாம் வந்து எதுவுமே உண்மை கிடையாது. நான்லாம் ஒரு ஸ்பீச்சு கேட்கறதுக்கு மூணு மாதம் ஆச்சு ஐயாவோட. அப்போ வந்து ஆரம்ப காலத்தில் வந்து வாரத்தில் வந்து டெய்லிலாம் ஸ்பீச் பண்ணியிருப்பாங்க, வாரம் வாரம் ஸ்பீச்செலாம் இருக்குது. அந்த ஸ்பீச்சு கேட்டிங்கன்னா உட்காந்துருப்பாங்க, இங்கே தான் மேலே உட்காந்து பேசுனாங்கன்னா பேசிகிட்டே இருப்பாங்க. அந்த அந்த ஸ்பீச்சை நான் ஒரு ஸ்பீச்சை கேட்கறதுக்கு மூணு மாதம் ஆச்சு. ஏன்னு சொல்கிறேன்னா, போடுவேன் tv பார்ப்பேன், அப்போல்லாம் சிடி இல்லை, போட்டு பார்த்துனே இருப்பேன், எப்படி தூங்கணுன்னே தெரியாது, தூங்கிடுவேன். நாடி வருவது எது பாவம் புண்ணியம் தானே, நான் மறையில் அணியும் கோமணமும் வராது, எதுவுமே வரப்போகிறது கிடையாது. இந்த உண்மை நமக்கு தெரியாது. நம்ம என்னைக்கு அப்படியே திடகாத்தமாக இருப்போம், வலிமையாக வா வா வாட்ட சாட்டமாக இருப்போம். ஆனால் என்னைக்கு நடையும் உடையுமா இருப்பதுக்கு இறைவனுடைய ஆசை வேணாம். அது ஓங்கார்குடியில் ஆசானுடைய ஆசை இருந்தால் நிச்சயமாக நடக்கும். நம்ம கிட்ட எதுவுமே கிடையாது. உண்டென்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை. அதை பொறுத்தவரைக்கும் என்னை பொறுத்தவரைக்கும் ஆசானை வந்து என்னைக்கு மானசீனமாக நாங்கள் திருவடி அவங்க திருவடியை இருக்க பிடிக்க நினைச்சோமோ அன்னையில நிச்சயமா சந்தோஷமா இருக்கும். நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைப்பொருள் சொல்லி ஊன் பற்றி நின்ற உணர்வொரு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. நான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படின்னும் போது அவங்க இந்த மரணமெல்லாம் பெருவாழ்வு பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நிறைய இருக்கு இன்பம் என்பது. இந்த ஊன் பற்றி நின்ற உணர்வு ஒரு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. அவங்களுடைய திருவடியை பற்றும் போது நம்மளுடைய தலையெழுத்து என்ன எல்லாத்தையும் அவங்க மாத்திருவாங்க. அவன் கால் பட்டு அழிந்தது அயல் கையெழுத்து, பிரம்மாவுடைய கையெழுத்து.
சங்கர்னு சொன்னால் தெரியாது, மகாநதி சங்கர்னு சொன்னோம்னா நல்லா தெரியும் எல்லாத்துக்கும். மகாநதி திரைப்படத்தின் மூலமாக அந்த ஒரு அடைமொழியை பெற்ற திரைப்பட நடிகர். நமது ஓங்காரக்குடில் ஆசான் அவர்களை சந்திப்பதற்கு முன்பு அவருடைய நிலைப்பாடு என்ன, சந்தித்த பிறகு அவருடைய நிலைப்பாடு என்ன, இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க அவங்களுடைய மனசாட்சியை கேட்கும்போது நாம் எப்படி இருந்தோங்கிறது நல்லா தெரியும். இப்போ அவருடைய மனசாட்சியோடு இப்போ இங்கே நம்மிடையே வந்து ஐயாவை எப்படி சந்திச்சாங்க, ஐயாக்கிட்ட எப்படி என்ன அருளை பெற்றார்கள், இவரிடத்துல இந்த மாதிரி ஒரு மென்மையான குணம் இருக்கிறதா என்பதை இங்கே வந்து அவர் பழகிய பிறகுதான் நமக்கு தெரியுது. ஆனால் ஹீரோ அவர் தான் இன்றைக்கு நம்மிடையே வருகிறார்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜீசிகாய நம. இந்த பௌர்ணமி விழாவுக்கு வருகை தந்திருக்கும் மலேசிய அன்பர்களுக்கும் ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க அன்பர்களுக்கும் மற்றும் உள்ள சுற்றி உள்ள எல்லோர்களுக்கும் அடியேனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பூபதி ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டாரு, நீங்கள் வரத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, வந்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்கீன்ட்டு. வரத்துக்கு முன்னாடி நான் ஒரு ஆன்மீகவாதி தான். அந்த சபரிமலைக்கெல்லாம் ஒரு பதினெட்டு வருஷம் போயிட்டு வந்திருக்கேன். அப்போ அந்த வேஷம் போட்டு நீ என்ன நான் ஏமாற்றிட்டு இருக்கிறேன்றத பட்டினத்தார் கோயிலுக்கு வந்து நம்ம ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க அன்பர்களை பார்க்கும்போது தான் நான் உணர்ந்தேன். உணர்ந்துட்டு சரி இந்த சன்மார்க்க வழிமுறைக்குள்ளே எப்படி போகிறதுன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அப்போல்லாம் வந்து பார்த்தோன்னா அது அந்த மாலையை போட்டோன்னு அந்த ஒரு நாற்பத்தெட்டு நாள் ரொம்ப பவ்யமாக இருப்போம். அந்த நாற்பத்தெட்டு நாள் மீண்டும் எப்போ வரணும்னா வருஷத்துக்கு ஒரு தான் வரும். அப்போ சீசன் மாதிரி இருக்கும் அப்போ. ஸோ அந்த ஆன்மீகம் என்பது என்னன்றது முழுமையாக தெரியாததுனால நான் இந்த சன்மார்க்கத்துக்குள்ளே வரணும்னு ஆசைப்பட்டேன். எப்பயுமே நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், உன் வாழ்க்கை உன் கையிலனா நீங்கள் தான் அந்த உள்ளே வந்தால் தான் எதையுமே உணர முடியும். அன்னைக்கு ரெண்டாயிரத்தில் நான் இந்த முடிவு பண்ணேன் உள்ளே வரத்துக்கு. அப்போ என்னடான்னா இப்போ சன்மார்க்க வழிமுறைக்குள்ளே வரத்துக்கு என்னடா நாலே நாலே ஒரு கட்டுப்பாடு கொள்கை, உயிர்கொலை தவிர்த்து புலால் மறுத்து காலை மாலை முடிஞ்ச நள்ளிரவு ஞானிகள் நாமத்தை சொல்லிட்டு அவர்கள் கையால் அன்னதானம் மாதத்துக்கு ஒரு ரெண்டு பேருக்கு பண்ணுன்னு சொன்னாங்க. ஸோ இது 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 இவ்வளோ தானே அப்படின்னு நான் நினச்சேன் அன்னைக்கு. முடிச்சுட்டு அதுலேருந்து வரத்துக்கு ட்ரை பண்ணுறதுக்கு ரெண்டாயிரத்தி மூணில் வந்து இந்த வழிமுறையை கடைப்பிடித்தேன். சத் சுத்த சைவமாக மாறினேன். ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு சைவமாக இருக்கும்போது நம்ம ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க அன்பர்கள்லாம் நிறைய கொஞ்சம் பழக்கமாச்சு. ஆனால் இந்த மண்ணை மிதிக்க முடியல, அவ்வளோ சீக்கிரம் இங்கே வர முடியாது. இந்த மண் சாதாரண மண் இல்லை, புண்ணியவான்கள் வந்த மண். இந்த மண்ணை மிதிக்கிறதுக்கு ஆசானுடைய ஆசை பெறணும்னா அவ்வளோ சாதாரணம் இல்லை. அந்த ரெண்டு வருடம் ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு நான் சைவமாக இருந்ததுக்கான பலனை ரெண்டாயிரத்தி ஏழில் ஒரு தடவை இந்த மண்ணில் காலை எடுத்து வச்சு ஐயாவை பார்க்கக்கூடிய ஒரு ஆசை எனக்கு கிடைச்சது. இப்போ ஐயா பார்க்க போகும்போது நம்ம செந்தில் ஐயா மேலே இருந்தார். உங்களுக்கு என்ன நீங்கள் ஆசைப்படுறீங்களோ ஐயா கிட்ட நிறையா கேளுங்க, ஐயா உங்களுக்கு ஆசை கொடுப்பேன் நாங்கள். நான் சரி செந்தில் ஐயா சொன்னோன்னே சரி கேட்டு நான் ஐயா கிட்ட என்ன அங்கே போனோன்னே ஒன்றே வாயே வரல. ஐயாவை பார்த்த உடனே நம்ம என்னெல்லாம் நினச்சின்னு வருமோ ஐயா பார்க்கும்போது ஒன்றும் கேட்க முடியல. பக்கத்தில் இருக்கிற சொன்னாங்க ஐயா கிட்ட, ஐயா இவர் வந்து இந்த கலைத்துறையில் இருக்கார், வந்திருக்காரு இப்போ தான் முதல் டைம் அப்படின்னோடனே ஐயா என்னை பார்த்தோன்னே புரிஞ்சினார். பழனி தெரியுமாப்பா உனக்கு அப்படின்னாங்க. ஆ தெரியுங்க. பழனியில் வந்து நீ சாமி தரிசனம் பண்ணி வெளியே வரும்போது போக மகரிஷப்பாங்க, அவங்கள பார்த்து ஒரு நூறு பேருக்கு அன்னதானம் பண்ணிப்பாங்கன்ட்டாங்க. எனக்கு ஒன்றும் தெரியல அப்போ, நமக்கு இன்னும் வினை இருக்குது, அங்கே போய் அன்னதானம் பண்ண தான் கழியன்றது. சரிங்க சொல்லிட்டு கமனம் வந்துட்டேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து திருப்ப இந்த மண்ணை மிதித்துக்கு முடியல.
இந்த நூ மறுபடியும் என்னாச்சு, ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்தில் பழனிலேயே போய் ஷூட்டிங் பண்ணுறேன். பழனியிலே ஷூட்டிங் பண்ணுறேன், பாக்கெட்லேயும் பைசா இல்லை. ஆனால் சினிமாவுக்கு போயிருக்கேன், நடிக்கிறது நடிச்சிட்டு இருக்கேன். பழனி மேலே வந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, எனக்கு அந்த மனம் உறுத்துது. ஐயா இங்கே நூறு பேருக்கு அன்னதானம் பண்ண சொன்னாங்களே பண்ண சொன்னாங்களே பண்ண சொன்னான்ட்டு. ஆனால் வழி இல்லை. ஆனால் இருந்தாலும் உள்ளே வாங்கின்னு வந்த பிரசாதத்தை எடுத்து நாலு பேருக்கு கொடுத்தேன். அங்கே வரவங்க வந்து அந்த பிரசாதத்தை பிரசாதம் மாதிரி கொடுத்ததனுடைய பலனு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து பார்த்தோன்னா ஒரு சீரியல் ஒன்று பண்ணுறேன், நாதஸ்வரம்னு ஒரு சீரியல். அது திருமுருகன் இவங்களுடைய ஆசை தான், முருகப்பெருமானுடைய ஆசையும் ஓங்காரக்குடிலில் ஆசையின் மூலிமா அந்த நாதஸ்வரம் சீரியல் பண்ணும்போது அங்கே ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டில் வந்து பழனிக்கு நடை யாத்திரையாக போகிறாங்க. போகும்போது எனக்கு ஒரு மைண்டு சின்ன அம்மா ஏன் வந்து பழனியில் வந்து போக மகரிஷியில் அன்னதானம் அன்னதானம் பண்ண சொன்னாங்களே சரின்ட்டு அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்து போகிறவங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பாக்கெட்டு பிஸ்கெட்டை வாங்கி போகிறவங்க எல்லாருக்கும் கொடுத்து விட்டேன். அது நூறு பேருக்கு மேலே. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நடந்து போகிறவங்களுக்கு அன்னதானம் பண்ணுற வாய்ப்பு, அதே நட நடந்து போகிறவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அதே மாதிரி ஐயாவுடைய அவதார விழாவுக்கு ரெண்டாயிரத்தில் ஏழில் வந்தவன் அதுக்கப்புறம் வந்து ஐயாவுடைய அவதார விழா ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஐயா வெளிப்படும் போது ஐயா வந்து மறுபடியும் பார்க்குறேன். இதுதான் என்னுடைய ஆரம்ப காலம். இங்கே ஐயாவை பிடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் ஆச்சு எனக்கு ஐயாவை பிடிக்கிறதுக்கு. அப்போது நம்ம கிட்ட ஏகப்பட்ட பாவ மூட்டையை நம்ம சுமந்துக்கின்னு இருப்போம். நமக்கு தெரியும், நம்ம தான் பார்க்கும்போது நம்ம சினிமாவில் வில்ல அது இது அந்த வாய்ஸ்லெல்லாம் பேசுறது மிரட்டுறது போகிறது இதெல்லாம் வந்து எதுவுமே உண்மை கிடையாது. உண்மை என்னைக்கு நம்ம உணரணும்னா எல்லா அதாவது யாராலையும் வெல்ல ஒன்றை வெல்ல முடியாத வென்றவன் திருவடி பற்றும்போது தான் அதுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம பக்தி செலுத்த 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 தான் நமக்கு கொஞ்சம் அப்படி கொஞ்சம் வழி கொடுப்பாங்க. என்னைக்கு ஞானிகள் அப்பா இது நல்ல புள்ளப்பான்ற ஒரு வார்த்தை நமக்கு வருதோ அன்னைக்கு நம்ம வந்து அந்த ஜென்மத்தை கடத்தேற்றக்கூடிய முதல் படியில் நம்ம வந்து காலை எடுத்து வைக்கிறோம். அதுக்கு முதல்ல தேவை அந்த பக்தி. பாரினில் உள்ளது பக்தி, அதை பற்றின பேரு கொண்டு முக்தின்னுவாங்க. இந்த மாதிரி ஐயாவுடைய ஸ்பீச்சுங்களை கேட்கறதுக்கு வந்து சாதாரண முதல்ல வந்து கேட்கவும் முடியாது. நான்லாம் ஒரு ஸ்பீச்சு கேட்கறதுக்கு மூணு மாதம் ஆச்சு. ஐயாவோட அப்போ வந்து ஆரம்ப காலத்தில் வந்து வாரத்தில் வந்து டெய்லிலாம் ஸ்பீச் பண்ணியிருப்பாங்க, வாரம் வாரம் ஸ்பீச்செலாம் இருக்குது. அந்த ஸ்பீச்சு கேட்டிங்கன்னா உட்காந்துருப்பாங்க, இங்கே தான் மேலே உட்காந்து பேசுகிறாங்கன்னா பேசிகிட்டே இருப்பாங்க. அந்த அந்த ஸ்பீச்சை நான் ஒரு ஸ்பீச்சை கேட்கறதுக்கு மூணு மாதம் ஆச்சு. ஏன்னு சொல்கிறேன்னா போடுவேன் tv பார்ப்பேன், அப்போல்லாம் சிடி இல்லை, போட்டு பார்த்துனே இருப்பேன், எப்படி தூங்கணுன்னே தெரியாது, தூங்கிடுவேன். திருப்பி போ ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தேன், ஃபுல்லாக கேட்க முடியாது. இந்த மாதிரி புண்ணியவான்களுடைய ஸ்பீச்சை கேட்கறதுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும், அன்னதானம் பண்ணுறதுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும், இங்கே வரத்துக்கும் புண்ணியம் பண்ணியிருக்கிறோம். நம் முன் ஜென்மத்துடைய புண்ணியம் இருந்தால்தான் இந்த மண்ணை மிதிக்க முடியும். இந்த மண்ணை மிதிச்சாச்சுன்னா நிச்சயம் அவனுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வருவான். எதுவுமே நம்ம கூட வராது. ஆசான் பட்டினத்தார் சொன்னது மாதிரி தான், நாடி வருவது எது பாவம் புண்ணியம் தானே, நான் மறையில் அணியும் கோமணமும் வராது.
எதுவுமே வரப்போகிறது கிடையாது. இந்த உண்மை நமக்கு தெரியாது. நம்ம என்னைக்கு அப்படியே திடகாத்தமாக இருப்போம், வலிமையாக வா வா வாட்ட சாட்டமாக இருப்போம். ஆனால் என்னைக்கு நடையும் உடையுமா இருப்பதுக்கு இறைவனுடைய ஆசை வேணாம். அது ஓங்கார்குடியில் ஆசானுடைய ஆசை இருந்தால் நிச்சயமாக நடக்கும். எங்கெல்லாம் ஒன்றும் இல்லைன்றது நிச்சயம் தெரியும். அதெல்லாம் ரொம்ப லேட்டாச்சு. பிடிக்கிறதுக்கு ஐயா வந்து பன்னெண்டு வருஷம் ஆச்சுன்னா, பிடிச்சி இப்போ பன்னெண்டு வருஷம் ஆச்சு. அதுக்கான ஆசை நான் வந்து ஐயா கிட்ட நான் பெற்றிருக்கேன். ஆனால் ஐயா இருக்கும்போது நிறைய உணர முடியல, இல்லாத போது தனியாக உட்காந்து அழுகுறோம். ஏன்னா நமக்கு தாயாகவும் தந்தையாகவும் வல்ல சத்குருமா வந்து இறைவனாக இருக்கக்கூடிய கடவுள் அவங்க இப்போ வந்து அருவமாக இருந்து நமக்கு ஆசை கொடுத்து தான் இருக்காங்க. ஆனால் இதையும் உணர்றதுக்கு நமக்கு அறிவு வேணும், புண்ணிய பலம் வேண்டும். இல்லைன்னா ஒன்றும் இல்லைன்னா இல்லைதான். ஆனால் எந்த அளவுக்கு நீங்கள் உணர்றீங்களோ, நேற்று கூட ஒரு சின்ன ஒரு ஆக்ஷன் நான் வரும்போது நானும் என் ஒய்ஃபும் தான் சென்னையிலேருந்து காரில் வந்துன்னு இருந்தோம். சரியான மழை. என் வண்டியில் வந்துன்னு இருக்கும்போது இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடி என் வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. அந்த மழையில் என்ன ஆயிடுச்சு வந்து, அது ஏற்கனவே என்னோட பழைய வண்டி தான் நான் ஷாப்பில் வச்சுருக்கேன். ஸ்டார்ட் பண்ணுறேன் ஸ்டார்ட் பண்ணுறேன் ஆஃப் ஆயிடுச்சு. என் ஒய்ஃபு என்னங்க ஆச்சுன்னா, அதான் ஆஃப் ஆயிடுச்சு, அப்புறம் என்னன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்கள் முதலே பார்த்துடலாம். இதெல்லாம் நான் தெரிஞ்ச ஓன் பண்ண பண்ணுறது தெரிஞ்ச பண்ணுறது கொண்டாரம் இரு அப்படின்ட்டு கொண்டாருன்ட்டு ஆசா நாமத்தை சொல்லிட்டு செல்லில் வந்து திருமந்தத்தை போட்டுட்டு ஆசா நாமத்தை சொல்லிட்டு வந்து ஸ்டார்ட் பண்ண பச்சு பச்சு ஒரு ஸ்பார்க் ஆச்சு. அங்கே எடுத்து தான் ஸ்டார்ட்டு. அவன் தேர்ட் கியரில் பிடிச்சி நேராக வந்து இங்கே நின்ட்டேன். என்னடா ஐயா தான் கூட்டிட்டு வந்தாங்க. நம்ம கிட்ட எதுவுமே கிடையாது. உண்டென்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை. அதை பொறுத்தவரைக்கும் என்னை பொறுத்தவரைக்கும் ஆசானை வந்து என்னைக்கு மானசீகமாக நாங்கள் திருவடி அவங்க திருவடியை இருக்க பிடிக்க நினைச்சோமோ அன்னையில நிச்சயமாக சந்தோஷமாக இருக்கும். நமக்கு இந்த பேரு புகழெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாதுங்க. நம்மளை தூக்கி வச்சு பேசுகிறானாவே எங்கே தள்ளி விடுவான்னு நம்ம உஷாராக இருக்கணும். அந்த உஷாராக இருக்கிறதுக்கான அறிவு கொடுத்தது ஆசான். எங்கே நீ மயங்கிடாதான்னு நீங்கள் எப்போ பாருங்களேன், நீ ஆசாவை பெருமை பேசினா கூட ஆசான் நாமத்தை சொல்லுவாங்க. ஆசான் அந்த அகத்தீசா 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 சொல்லுவாங்க பெருமையாக சொல்லும்போது. அதே மாதிரி எந்த ப்ரோக்ராம் நாங்கள் போயிட்டு வரும்போது கூட ஐயா கேட்குற ஒரே வார்த்தை என்ன, எத்தனை பேர் வந்தாங்க, எத்தனை பேர் சாப்பிட்டாங்க தான் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஐயா வந்து காமிச்ச வழியில் வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு கேட்குறாங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஐயா கற்றுக் கொடுத்தது என்ன, போட்டி தொகுப்பை தொடர்ந்து பண்ண அந்த போட்டி தொகுப்பை ஒரு நாளும் மிஸ் பண்ணாத படிச்சுட்டு வரோம். அதுதான் எங்களை காப்பாற்றிட்டு இருக்குது. ஆசானுடைய ஆசை. அதாவது பெரிய ஆச்சரியம் என்னடான்னா, எனக்கு படிக்க தெரியாது. நான் வந்து சினிமாவில் டைலாக்லாம் வந்து மகாநதி பார்த்தோன்னா இங்கே சொல்கிறத கேட்டு இப்படி கேட்டு வாங்கி இப்படி தான் பேசுவேன் நான். அந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் இவங்களுடைய திருவடி ஞானத்தை நான் போட்டி தொகுப்பை தான் எழுத்த கூட்டி ஆசான் நாமத்தை தான் படிக்க ஆரம்பித்தேன். அதை தொடர்ந்து படிக்க வச்சிருந்ததுனால இன்றைக்கி உலக நட கல்வியை நான் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி நாற்பது பக்கம் பேப்பர் கொடுத்தாலும் நான் வந்து டைலாக் வந்து டர்ருன்னு பேசி படிச்சிடுவேன். இன்றைக்கி அதே மாதிரி பார்த்தோன்னு வச்சிங்களேன், அதாவது ஆசான் திருமூலர் சொன்ன மாதிரி ஞான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்று நின்ற மறைப்பொருள் சொல்லி ஊன் பற்று நின்ற உணர்வொரு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. ஞான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படின்னும் போது அவங்க இந்த மரணமில்லா பெருவாழ்வை பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நிறைய இருக்கு இன்பம் என்பது. ஞான் பெற்ற இன்பம் பெருகை இவ்வையகம் வான் பற்று நின்ற மறைப்பொருள் சொல்லி. இந்த மண்ணில் பிறந்த மனிதராகிய நமக்கு மட்டும்தான் இருக்கு. நமக்கு மட ராமசாமியா இருந்தோம் ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி ஃபுல்லாக. இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. இங்கே வரும்போது இந்த போட்டி தொகுப்பை படிக்கும்போது ஞானக்கல்வி, அந்த ஞானக்கல்வியை பயின்று கொண்டு வந்துட்டே இருக்கும்போது சாகா கல்வியும் நமக்கு தெரிய வரும். ஏன் நம் வணங்கக்கூடிய தலைவன் அத்தனை பேரும் மரணமில்லா பெருவாழ்வு பெற்றவர்கள். எம்மனை வெண்ணமாரி மூணவங்க அவங்க அந்த மரணமில்லா பெருவாழ்வு பெற்றிருக்காங்க. அந்த மரணமில்லா பெருவாழ்வு மனிதராகி நீங்களும் பெறலான்றதை தான் ஞான் பெற்று இன்பம் பெருகை வையகம். நாங்கள் வான் பற்றி நின்ற மறைப்பொருள் சொல்லி மீண்டும் மீண்டும் உன்னும் அந்த பிறவிக்கு காரணமான இந்த பிறவியை எடுத்திருக்கணுமோ, இந்த பிறவியை வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அந்த இன்னும் ஒரு கருவறைக்கு போகாம வான் பற்றி நின்ற மறைப்பொருள் சொல்லி ஊன் பற்றி நின்ற உணர்வு ஒரு மந்திரம்னா இந்த உடம்பை பத்தின ரகசியங்கள். ஆசான் திருவடி ஓங்காரக்குடிலில் ஆசான் திருவடியை பற்றும் போது தான் திருமூலர் வணங்கக்கூடிய எனக்கு வாய்ப்பு கிடைச்சி இன்னைக்கு திருமந்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த கவியுடைய விளக்கம் சொல்லக்கூடிய ஒரு பக்குவத்தை எனக்கு கொடுத்துருக்காங்க. இந்த உடம்பை பற்றின ரகசியங்கள் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு நம்ம இருபத்தோராயிரத்தி அறுநூறு ட்ரிப்பு நம்ம சுவாசிக்கிற காற்றுடைய கணக்கு இது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறுது. வலது பக்கம் சுவாசிக்கிற சூரியகலை, இடது பக்கம் சுவாசிக்கிற சந்திரகலை. அப்ப ஏற்றி இறக்கி இருகாரும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர் இல்லை. அந்த காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர் இந்த கூற்றை உடைச்சிடுவாங்க, இந்த காமதேகத்தை உடைச்சி எரிஞ்சிருவாங்க. இந்த காமதேகத்தை உடைத்தெறிஞ்சு விட்டால் ஞானதேகம். அந்த ஞானதேகத்தை பெறுவதற்கு நம் ஆசானுடைய திருவடி வேண்டும். இந்த ஆசானுடைய திருவடி பூஜிக்க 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 இந்த ஊன் பற்றி நின்ற உணர்வு ஒரு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. அவங்களுடைய திருவடியை பற்றும் போது நம்மளுடைய தலையெழுத்து என்ன எல்லாத்தையும் அவங்க மாத்திருவாங்க. அவன் கால் பட்டு அழிந்தது அயல் கையெழுத்து, பிரம்மாவுடைய கையெழுத்தையே வரைஞ்சு போடு. அவங்க நினைச்சாங்கன்னா எது ஒன்றாலும் எது ஒன்றாலும் எப்போ ஒன்றாலும் எதையும் மாற்றி எதையும் செய்யக்கூடிய வல்லமை படைத்தவர்கள். குரு கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டங்க. ஆனால் அப்படி நினச்சிருக்கு. ஆனால் சிஷியர்கள் கிடைக்கிறதுக்கு தான் கஷ்டம்னு நினச்சி குருங்க தான் சிஷியரை தேடிட்டு இருக்காங்க. நம்ம யாரும் பக்குவம் இல்லாமல் இருக்கோம், மாயில விழுந்து கிடக்கிறோம். ஏன்னா இல்லறத்தில் வந்து நிறைய இருக்கும் கஷ்ட துன்பங்கள். நம் வினைகளை கழிப்பதற்கு இல்லறத்தில் தான் நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு குருநாதர் அவர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இல்லறத்தில் எப்பா நீ சமைக்கும் வீட்டில் சமைக்கும் போது சமைச்சா அதில் ஒரு பொட்டலத்தை கொடுத்துட்டு போப்பா, நான் வந்தாங்கன்னா விருந்து உபசரி உபசரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, மனைவி து துணை கொண்டு தான் எல்லாம் பண்ண முடியுன்றதை. அந்த மாதிரி நம்ம சன்மார்க்க அன்பர்களை வெளியே கண்டுபிடிக்கவே முடியாது. நிறைய வேடதாரிகளாட்டாங்க. ஐயா தாடி வச்சிருந்தா கேட்பான், எதுக்கு தாடி வச்சிருக்காப்புலன்னு.
ஸோ இந்த மாதிரி யாருன்னா வேஷ்டி போட்டிருந்தாங்க எதுக்கு அவங்களெல்லாம் நம்ப வேணாம்னு சொல்லுவாங்க. வேஷ்டி கட்டி யாராவது சாமியார் வேஷம் போட்டாவே நம்பாதுன்னு சொல்லுவாங்க. ஐயா நம்ம காட்டிய ஒரே வழி அன்னதானம் பண்ணுப்பா, போட்டி தொகுப்பு படிப்பா, பக்தியை செலுத்துப்பா, இதை தான் காட்டி கொடுத்துருக்காங்க எங்களோட குருநாதரை ஓங்காரக்குடிலில் ஆசான். அதே மாதிரி நம்ம அன்பர்கள் யாரும் பார்த்தீங்கன்னு வச்சுக்க, அந்த ஒரு வெளிப்படை இங்கே நாங்கள் அங்கே எவ்வளோ லாங்கில் எங்கேருந்து வந்தாலும் உள்ளே நுழையும் போது வாங்கன்னு கூடுவாங்க. அந்த அன்பை அரவணைக்கிற அந்த அன்பு இந்த ஓங்காரக்குடிலில் நிறைய நினைஞ்சிருக்கு. இதை வந்து ஐயாக்கு அப்புறம் இந்த நிர்வாகம் வந்து ரொம்ப சிறப்பாக அன்னதானம் நேற்று நைட்டு வந்து சாப்பிட்றோம், அவ்வளோ சுவையாக இருக்குது. ஐயாவுடைய அந்த பிரசாதம், பார்வைப்பட்ட பிரசாதம் இங்கே நிர்வாகமும் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி வந்திருக்க அன்பர்கள் சூப்பராக இருக்குது. நீங்கள் மலேசியா அன்பர்கள் உங்களை பற்றி சொல்ல வேணாம். எங்கள் குடியில் ஓங்காரக்குடிலில் வந்து ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்கம் அனைவருக்கும் மலேசிய அன்பர்களை பற்றி தெரியும். அது மாதிரி நல்ல உள்ளம் கொண்ட இங்கே உட்காந்துருக்க அத்தை அத்தனை பேரும் ரொம்ப நல்ல உள்ளவர்கள் தான். மேலும் எல்லோரும் வந்து ஒரே ஒரு பக்தியை புதுசாக வந்தவங்களுக்கு சொல்கிறேன், இங்கே எல்லாம் பழைய ஆளுங்க இருப்பாங்க. புதுசாக வந்தவங்களுக்கு சொன்னால் சைவத்தை கடைப்பிடிச்சி போட்டி தொகுப்பை மட்டும் படிங்க, மற்றதெல்லாம் அவங்க குத்துருவாங்க. அன்னைக்கு படிக்க தெரியாதவன் நான் இன்றைக்கி உலக நட க கல்வியை மட்டும் படித்தது இல்லாமல் வாழ்க்கை உள்ள ரகசியத்தையும் கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்னும் நிறைய கற்றுக்கணும். நான் கடுகு கூட கிடையாது, சின்ன ஒரு கடுகு தான் இருந்தாலும் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூடி ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்க அன்பர்களுக்கும் ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்கத்துக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.